Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்ததாமே பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதித்து காப்பாற்றி வருகிறார். காலங்கள் கடந்து போயிட்டே இருக்குது இல்லைங்களா? நிறைய பேருடைய வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறோம், காலையில் விடிஞ்சு வருது, ஈவினிங் வருது, அப்புறம் அடுத்த நாள் வருது, இப்படி காலங்கள் போயிட்டே இருக்கே, என்னடா வீட்டுக்குள்ளே ஒரே சலசலப்பு, இன்னும் நீங்கவே இல்லை. எத்தனையோ பேர் நான் பேசுகிறாங்க, நான் கேட்குறேன், ஃபோனில் கேட்குறேன், எங்கள் வீட்டில் வந்து இன்னும் எனக்கு ஒரு விடுதலையே இல்லை, ஒரு பிரச்சனை எனக்கு மாறவே மாட்டேங்குது, ஏன் இது, ஏன் எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு கர்த்தர் தான் பதில் சொல்ல முடியும். சில காரியங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், கவுன்சிலிங் கொடுக்கலாம், ஆலோசனை கொடுத்து சரி பண்ணிடலாம். ஆனால் எல்லாவற்றிற்குமே நம்ம கவுன்சிலிங் கொடுத்து சரி பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் எங்கன்னா ஆண்டவரிடத்துல தான் இருக்குது. அல்லேலூயா. அப்போ ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வரணும் அப்படின்னா அந்த குடும்பம் முழுமையும் என்ன செய்யணும், ரட்சிப்பின் அனுபவத்தில் இருக்கணும். ரட்சிப்பின் அனுபவம் அப்படின்னாலே ரட்சிப்புனா என்ன அப்படின்னு நிறையா பேர் கேட்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட நம்ம ஒன்று ஒன்றா நம்ம விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா, மனைவி வந்து நிறையா சொல்லுவாங்க, நான் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நான் நல்லா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் என் கணவனார் இன்னும் முழுமையான ரட்சிப்பு இல்லை, சும்மா அப்பப்போ நாங்கள் வற்புறுத்துறதுனால எங்களுக்காக சும்மா வருவார், அப்பப்போ போவார், ஆனால் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில குடும்பத்துகளில் என் பையன் வரமாட்டான், என் பொண்ணு வருவான், நானும் என் பொண்ணு மட்டும்தான் வருவோம் அப்படிம்பாங்க. இன்னும் சில வீடுகளை எடுத்து பார்த்தா என் பிள்ளைங்களே ரட்சிக்கப்படலை, நானும் என் வீட்டுக்காரர் ரட்சிக்கப்பட்டிருக்கோம்பாங்க. சில வீட்டில் என் மனைவி இன்னும் ரட்சிக்கப்படலை, நான் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், குடும்பத்தில் இல்லை அப்படிம்பாங்க. இது என்னடா இதுன்னு பார்த்தா, ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்து சில சில பிரச்சனைகள் எதையாவது ஒன்று சொல்கிறாங்க, இருக்கத்தான் செய்யும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ரட்சிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, உலகத்தின் பாவத்திலிருந்து சாப கட்டுகளிலிருந்து அவங்களுக்கு விடுதலையாகி நித்திய ஜீவனுக்கு போகிற ஒரு வே தான் ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை யார் தர முடியும்னா, இந்த உலகத்துல நம்மளுடைய எல்லா பாவங்களையும் சாபங்களையும் சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்துவின் மூலமா மட்டும்தான் ரட்சிப்பை கொடுக்க முடியும். ரட்சிப்புன்னா மீட்பு, பாதுகாப்பு, அவங்க நமக்கு வந்து என்னன்னா ஒரு ஒரு விடுதலை அப்படி என்று பல விதத்துல அதை சொல்லலாம். எதுல இருந்து நம்ம விடுதலை அப்படின்னா, சிலவங்க சொல்லுவாங்க, ஒரு கட்டுக்குள்ள இருந்துட்டு ஒரு சில சிறைச்சாலையில் இருக்கவங்களை போய் பாருங்க, எப்பா சாமி இப்போதான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இதுல இருந்து எனக்கு எப்படா விடுதலை கிடைக்கும் நான் நினைச்சேன், இதுல மாட்டிக்கிட்டேன், ஆனா இப்போ எனக்கு விடுதலை கிடைச்சிருச்சு, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா பல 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 பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு விடுதலை அடைய முடியாம நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார், விடுதலை தருவார். இந்த ரட்சிப்பை வந்து நீங்க வந்து என்ன செய்ய, ரட்சிப்பை ரட்சிக்கப்படாம இருக்கவங்களுக்கு நீங்க கொடுக்க முடியுமா? முடியவே முடியாதுங்க. எவ்வளோ தலைகீழ நின்னாலும் ரட்சிப்பு வந்து எங்கன்னா கர்த்தருடையதுன்னு சங்கீதம் 3ஆம் அதிகாரத்துல 8வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று சங்கீதக்காரர் அழகா எழுதியிருக்கிறார். அப்ப ரட்சிப்பு யாருடையதானா கர்த்தருடையது. அந்த ரட்சிப்பு நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை விசுவாசித்தால் அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்ப கர்த்தரை விசுவாசித்து நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண வேணும். இந்த காலத்து அந்த ரட்சிப்பு அப்படின்னாலே பழைய பாவ சாபத்திலிருந்து விடுதலை. அது சாதாரணமான இது கிடையாது. எல்லாம் ஈஸியாக சொல்லுவாங்க, ரட்சிக்கப்பட்டீங்களா, சர்ச்சுக்கு போகிறதுனால உங்களுக்கு ரட்சிப்பு கிடைச்சிருச்சு சொல்ல முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் போவாங்க, அவங்க மனதெல்லாம் வேற சிந்தைகள்ல இருக்கும், உலகத்துக்குள்ளே இருக்கும். உலகத்து காரியமான எல்லா காரியங்களையும் என்ன செய்வாங்க, உள்ளக்க மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா அவ்வளோ கிடக்கும். ஆனால் பார்த்தா பேருக்கு நாங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படிம்பாங்க. ஒரு குடும்ப வாழ்க்கையில ஒரு அமைதி இருக்கணும் அப்படின்னா ஒரு கணவன் மனைவி ஒரே மாதிரி சிந்தனை பண்ண உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரே மாதிரி சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் தான் அவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே எப்படி இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். ரட்சிக்கப்பட்ட ரெண்டு பேர் எடுக்கிற முடிவு ஒரே மாதிரி இருக்கும். ரட்சிக்கப்படாத ஒரு கணவனோட ஒரு மனைவி இருந்து சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாய் வாழ முடியாது. அதே மாதிரி ரட்சிக்கப்படாத மனைவியோட ஒரு கணவன் இருந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை முடிக்க முடியாது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால இந்த ரட்சிக்கப்படாம இருக்கிற குடும்பத்துக்குள்ள ஒரு சலசலப்பு, ஒரு பிசாசினுடைய கிரியை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை மேற்கொள்வதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்ம தேவனை நோக்கி நம்ம ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ள வாழ்கிற நீங்க அவருடைய சித்தத்தின்படி எதை வேணாலும் நீங்க செய்ய வேணும். ரட்சிப்பு வந்து கர்த்தருடையது. அப்ப நம்ம ரட்சிக்கப்பட்ட கணவரை நம்ம ஆதாயப்படுத்தணும் அப்படிங்கிறது 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்துல சொல்லியிருக்கு. நம்ம நடக்கை நாள். ஆனால் நிறைய பேர் சொல்றாங்க, நான் எவ்வளவோ என்னுடைய காரியங்களை நான் திருத்தி பார்த்தேன், அவங்கள திருத்தவே முடியல அப்படின்னு. ஆமா அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த சூழ்நிலைக்கு கர்த்தர் தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். சில சூழ்நிலைகளை நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வந்து விடுதலை தருவாரு. ஆனா சில சூழ்நிலை வந்து நாமளே சில காரியங்களில் போய் சிக்குண்டு இருக்கும் பொழுது அந்த பின்னலையும் அந்த வலையையும் ஆண்டவர் தான் அதை எடுக்க முடியும். ஹல்லேலூயா. அதனால மனம் திரும்புதல் என்றால் பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்புங்கிறது நம்ம வந்து ஏதோ பெரிய கொலை குற்றம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நம்ம தேவனுக்கு பிரியமில்லாம செய்யறது எல்லாமே பாவம் தான். அதுகளை செய்யறது வந்து என்னன்னா பாவம் தான். இப்போ ஒரு ட்ரெயின் புறப்படுது, ஒரு இடத்துல இருந்து புறப்பட போகுதுன்னு சொன்னா அந்த ரெண்டு தண்டவாளமும் என்ன செய்யுது, ஒரே மாதிரி ஒரு சின்ன ஒரு இடையில ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு சின்ன ஏதாவது ஒரு குட்டியோண்டு ட்ராக் இருந்தா கூட அந்த ட்ரெயின் என்ன செய்திரும், ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு சொல்லி நம்ம கேள்விப்படுவோம். அல்லேலூயா. அதனால நம்முடைய வாழ்க்கை பயணத்திலையும் அப்ப ஒரு ரெண்டு பேர் இணையும் பொழுது அவங்களுக்குள்ள ஒருத்தர் சரியில்லாம இருந்தாலே கண்டிப்பா வந்து என்ன செய்யுது, அது கரை சேர்றது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, ரட்சிக்கப்படாத ஒரு நபரோட அந்த நபருடைய எண்ணங்கள், ஒரு கணவர் ரட்சிக்கப்படலைன்னு வச்சுக்கோங்க, அவங்க நிச்சயமாய் வந்து அவங்க வந்து உங்களோட முழுமையாய் ஒரு மனைவி கூட அவங்க குடும்பம் நடத்தவே மாட்டாங்க. ரட்சிக்கப்படாத கணவர் வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்களை அவ்வப்போது சத்துருவின் கிரியை வந்து ஆட்கொண்டு நம்மளுடைய மன நிம்மதி எல்லாத்தையுமே கெடுத்துரும். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால இரண்டு பேரும் கைகோர்த்தால் ஒழிய இருவர் ஒருமனப்படும் பொழுது என்ன செய்யுமா, என்னது 10,000ங்களை துரத்தலாம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவன் 1000மும் 2 பேரும் 10,000 பேரை வந்து துரத்தலாம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, ரட்சிக்கப்படாம யாராவது குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாங்கன்னா, குடும்பம் என்று நான் சொல்லுவது என்னன்னா, ஒரு கணவன் மனைவி பிள்ளைகள் சேர்ந்தது குடும்பம். அந்த குடும்பத்துக்குள்ள வேறொரு ரட்சிக்கப்படாத நபரின் மித்தமா பிரச்சனை வருதுன்னா காலமுள்ள பிசாசு வந்து உங்க குடும்பத்தை அல்லக்கழித்து கொண்டே இருப்பான். இதுல ஜாக்கிரதையா இருந்து நீங்க ஜெபிக்கலன்னா இதுல இருந்து தப்பவே முடியாது. அப்ப நம்ம வந்து நித்தியத்துக்கு நேராய் தான், கிறிஸ்தவம் என்றாலே நம்ம நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று. இந்த உலகத்துக்காக உலக ஆசை கிடைக்கும், உலக பாசம் கிடைக்கும், உலக மக்கள் நம்மளை பாராட்டணும், உலகம் நம்மளுக்கு மாலை போடணும், இந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சுக்கிட்டு கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா ரட்சிக்கப்பட்ட அனுபவமே நம்மகிட்ட இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப நம்ம எங்கேயோ கிராக்கு இருக்கு, இது எங்கேயோ பழுதடைந்து ஒரு நாள் நான் மட்டும் இல்லை, அந்த ட்ரெயின்ல பிரயாணப்படுற அத்தனை பேருக்குமே பிரச்சனை வரப்போகுது என்று சொல்லி கண்டுகொண்டு குடும்பத்தில் எந்த இடத்துல கிராக்குன்னு சொல்லி, ஒருவேளை கணவன் முழுமையான ரட்சிப்பு இல்லாமல் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், இல்லாட்டி பிள்ளைகள் இருக்கலாம், யாராவது ஒருவர் இருந்தா நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, கர்த்தர் மாற்றத்தை கொடுக்கணும். அல்லேலூயா. தேவன் வந்து ரட்சிக்கப்படாத நபருக்கு நீ என்ன வாங்கி பொன்னாடையே வச்சு நீ வந்து முழுசுமே வந்து நீ சிலையை வச்சாலும் அந்த சிலை அனுபவம் குடும்ப காரியத்தை எல்லாம் சந்தோஷம், ஒரு மனிதருடைய வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷத்தை நிம்மதியை இழந்துட்டா திரும்ப அது கிடைக்கவே கிடைக்காதுங்க. காலங்கள் வந்து ஆண்டவர் சொல்றாரு அவருடைய கரத்துல இருக்கு, காலங்களை நீ பிரயோஜனப்படுத்திக்கொள், எதையுமே வேஸ்ட் பண்ணிடாத அப்படின்னு இருக்கு. ஆனா உண்மையா ஆண்டவர் ஏற்படுத்தின குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தொலைத்துட்டு பிள்ளைங்களுடைய நிம்மதியை தொலைத்துட்டு காரணமாக இருக்கிற எத்தனையோ தகப்பன்மார் இருக்கிறீங்க. நீங்க தயவு செய்து கர்த்தருக்கு முன்னால உங்களுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து நீங்க விட்டு விடுங்க. அப்பொழுது தேவ நீதி உங்களை வந்து எல்லாத்துக்கும் மேலான எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்க குடும்பத்தை வந்து நிரப்பும். ஒருவேளை உங்க குடும்பம் ஆட்டம் கண்டுகிட்டே இருக்கா, காரணமான உங்களுடைய சாபத்தை கர்த்தருடைய சமூகத்துல பாவம் செஞ்சுட்டு மனசாட்சியில சூடுண்ட பொய்யர்களை போல அநேகர் இருக்கிறாங்க. தயவு செய்து பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நன்மை வராம இருக்கிற நிறைய பேருடைய பாவத்தை அறிக்கையிடுங்க. நிறைய பெண்களும் அப்படிதான், ஆண்களும் அப்படிதான், அறிக்கையிடுங்க. பிள்ளைங்க அறிக்கையிடுங்க. நிறைய வந்து வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான பிள்ளைகளே, நீங்க தயவு செய்து ரட்சிப்பை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் நமக்கு இலவசமாய் கொடுத்தார். எங்கேயாவது போய் காசு கொடுத்து வாங்கல, பணம் கொடுத்து வாங்கல, நமக்கு ரட்சிப்புங்கிறத அழகா கொடுத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் அதான் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்துல 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நம்ம வாசித்தோம்னா, இப்படிப்பட்ட கட்டுகளை பெற்று அவர்கள் உட்காவல் அறையில் அடைத்து அவர்கள் கால்களை தொழுவ மரத்தில் மாட்டி வைத்தான். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலன்று விழுந்தது. ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த ஏதோ ஒரு கட்டு அது எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கீங்களா? எல்லாருமே குற்றம் சாட்டுறாங்க.
பவுல் வந்து முன்னாடி இருக்கும் பொழுது நிறைய வந்து என்ன செஞ்சான், தேவனுடைய பிள்ளைகளை துன்புறுத்தினான். அப்பெல்லாம் அவனுக்கு மேடை போட்டிருந்தாங்க. இப்போ அவன் ஒண்ணுமே செய்யல, நல்லதுதான் செய்யறான். எல்லாருக்கும் வந்து நித்திய ஜீவனுக்குரிய வழியை தான் அவன் போதிக்கிறான். ஆனா ஆண்டவருக்கு உண்மையா அவருக்காக வாழும் பொழுதுதான் சத்துருவின் கிரியை வந்து மற்றவர்களை ஏவி விட்டு இவங்களை சிறைச்சாலைகளுக்குள் அடைத்து வைத்து இவங்களை வந்து வாழ விடாதபடி சத்துரு என்ன செய்யுது, சிறைச்சாலைக்குள்ள தள்ளிடுது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சிறைச்சாலை அனுபவம். இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சிறைச்சாலை அனுபவம் இருக்கும், நீங்க இல்லாம இருக்கவே இருக்காது. நிறைய பெண்மணிகள் என்னுடைய சிறையிருப்பின் அனுபவம் எப்ப மாறும்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த பவுலும் சீலாவும் என்ன செய்தாங்க அப்படின்னு சொன்னா, அந்த சிறைச்சாலையிலிருந்து பாடி துதிச்சு ஜெபம் பண்ணினாங்க. அல்லேலூயா. அப்ப அந்த எல்லாம் சங்கிலிகள் எல்லாம் என்ன செஞ்சான், பெரிய பூமி அதிர்ச்சி மாதிரி ஒரு பெரிய அசைவு உண்டாகி எல்லாம் என்ன செஞ்சுச்சான், அந்த உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது அப்படின்னு. உங்களுக்கு விரோதமாக அடைக்கப்பட்டிருக்க கதவுகள், சிறைச்சாலை அனுபவம் எதுன்னு பாருங்க, எந்த சாப கட்டுன்னு பாருங்க, பாவ கட்டுன்னு பாருங்க. அதுகளெல்லாம் வந்து நீங்க என்ன செய்யுங்க, உடனே ஜெபம் பண்ணுங்க. துரிதமா எழும்பி உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. நடுராத்திரினா எந்திரிச்சு ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணாம சும்மா என்னத்தினாலும் கதை பேசிக்கிட்டே அங்கே இங்கே கேட்டுக்கிட்டே உட்கார்ந்துருந்தா பத்தவே பத்தாது. நம்ம இந்த குடும்பத்துக்கு விரோதமாக கட்டப்பட்டிருக்க கட்டுகள் சாதாரணவைகள் அல்ல. அது என்னது, அரசாங்கத்தினால் இந்த பவுலையும் சீலாவும் அடைத்திருந்தது. சும்மா யாரோ பிடிச்சு கொண்டு ரெண்டு நாளைக்கு இங்க இரு அப்படி வைக்கல. இது வந்து ஒரு அவங்களுடைய உயிரை வாங்க பறிக்க வேண்டும், எப்படியாவது இவங்களை கொன்றணும், இவங்க செய்கிற ஊழியம் நிறைவேறக்கூடாது, இந்த உலகத்துல இவங்களை நிமித்தமா தரிசனம் நிறைவேறக்கூடாது, ராஜ்யத்தின் பணி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சிறைச்சாலையில கொண்டு போய் போட்டு அவங்களை எப்படியாவது தீர்த்து கட்டணும்னு சொல்லி அடைத்தாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனா அவங்க அறிந்திருந்தாங்க, எங்களை இந்த கட்டுகளில் இருந்து, இந்த கட்டளையில் இருந்து, இந்த பெரிதான இந்த உபத்திரவத்தின் பாதையிலிருந்து எங்களை விடுவிக்கிறதற்கு தேவனால் மாத்திரம் முடியும் என்று அறிந்திருந்து அவங்க துதித்து பாடி ஜெபம் பண்ணினாங்க. அந்த சிறைச்சாலையை கர்த்தர் உடைத்தார், கட்டுகளை உடைத்தார், கதவுகள் திறவுண்டது. உங்களுக்கு விரோதமா ஏதாவது கட்டுகள் இருந்தா நீங்க ஜெபம் பண்ணுங்க. ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பு இருந்ததை விட ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னா யாரோ ஒரு நபரின் மித்தமா உள்ளக்க வந்து பல கட்டுகள்னால கட்டப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? கட்டுகள் உடைக்கப்படுவதற்கு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ரட்சிப்பு கர்த்தருடையது, அவரிடத்துல இருந்து மட்டும்தான் வர முடியும். அவர் சொல்லாத எந்த ஒரு காரியத்தையும் துரிதமா நீங்களே செய்யாதீங்க. அந்த ஒரு இடத்துல கூட தெசலோனிக்கே சபைகளுக்கு பவுல் வந்து எழுதும்போது சொல்லுவாரு, நான் அங்க ஊழியத்துக்கு வரவிடாதபடிக்கு சாத்தான் தடை பண்ணினான் அப்படி என்று சொல்லி வேதத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சாத்தானுக்கும் தடை பண்ணுகிற அதிகாரங்களும் அவன் வச்சிருக்கிறான். அதனால நீங்க இவனுடைய தந்திரத்தை உடைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சந்தோஷத்தை திருடுறான், சமாதானத்தை திருடுறான், குடும்ப நிம்மதியை திருடுறான், நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்காய் ஜொலிக்க வேண்டிய, கர்த்தருக்காய் நிற்க வேண்டிய நம்முடைய முழு வாழ்க்கையுமே அவன் அழித்து கொண்டிருக்கான். அவனுடைய கங்கணத்தை அழிக்கிறதற்கு ஒரே ஒரே வழி நம்மளுடைய ஜெபமும் துதியும் தான். பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டு இருக்கானா, அவனுடைய கிரியை ஏதாவது உள்ளுக்க நடமாடிக்கிட்டு இருக்கா, உட்கார்ந்து கணவன் மனைவி சிந்திங்க, எந்த வழி நம்ம குடும்பத்துக்குள்ள வருது அப்படின்னு. தேவையில்லாம பிசாசு கொடுக்குற ஆலோசனை எல்லாம் வச்சுக்கிட்டு பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை கெடுக்காதீங்க. நீங்களே நீங்க உங்க பாவத்தை உட்கார்ந்து உணருங்க, உங்களுடைய மூதாதையர் பாவத்தை வச்சு உணருங்க. உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாய் உங்களுக்கு தென்படும். ராஜாதிராஜன் வெளிப்படுத்துவார். உங்களை கட்டி இருக்கிற அந்த ராஜாங்க தந்திரம் எது அதை பாருங்க. பார்த்து அதுக்கு ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபி, நீங்க பாடுங்க, துதியுங்க.
ஆராதனை பண்ணுங்க. சிறைச்சாலை ரெண்டு கதவு இரண்டாய் பிளந்தது போல உங்க வாழ்க்கையில இருக்க கட்டுகளை கர்த்தர் உடைக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால ரட்சிப்பு கர்த்தருடையது. நீங்க ஜெபம் பண்ணுங்க. ரட்சிக்கப்படாத கணவனை நம்மளால ரட்சிக்க முடியாது, மனைவியை உங்களால ரட்சிக்க முடியாது, பிள்ளைகளை உங்களால் ரட்சிக்க முடியாது. நீங்க என்னதான் தலைகீழ வாங்கி கொடுத்தாலும் அவங்க தின்னு முடிச்சிட்டு பிசாசின் கிரியைகளுக்கு இடம் கொடுத்தாங்கன்னா அவங்கள பிசாசு தான் ஆட்கொண்டு இருக்கும். அதனால உங்க குடும்பத்தை அலக்களித்து, உங்க பிள்ளைகளை அலக்களித்து, உங்க குடும்பத்தை ஒரு வித சிறைச்சாலையின் அனுபவத்துக்குள் வைத்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்க அந்த சத்துருவின் சதிகளை உடைக்கிறதற்கு உங்களுடைய ஜெபமும் உங்களுடைய துதியும் உங்களுடைய ஆராதனையும் தான். அதை நீங்க கையில் எடுங்க, நிச்சயமா வெற்றி பெறுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கட்டுகள் உடைந்தது, கட்டுகள் உடைந்தது, சாபங்கள் உடைந்தது. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில் வேலை கிடைக்காம முன்னேற்றத்திற்கு தடையா இருக்கிற தடைகள் உடைக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் கட்டுகள் உடைகிறது, உடைகிறது. ஆண்டவரே, சமாதானத்தை திருடுகிற சத்துருவின் கிரியைகள் உடைக்கப்படுகிறது. அவனுடைய தந்திரங்கள் அந்தரங்கத்தில் அவன் போடுகிற எல்லா தந்திரத்தின் வலைகளை கர்த்தர் உடைக்கிறீரப்பா. வெளியரங்கமாய் நீர் பதில் செய்கிற தேவன் ஆண்டவரே. அல்லேலூயா. அன்று ஆண்டவரே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில ஜெபிக்கும் பொழுது பரலோகத்தின் தேவன் ஆண்டவரே அப்பா சிறைச்சாலை கதவை உடைத்த தேவன் ஆண்டவரே, ஆண்டவரே இவர்களை விடுவித்த தேவன் இன்று ஆண்டவரே அப்பா எத்தனையோ பிள்ளைகள் எங்களை விடுவிக்க யாரும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே அங்கலாய்த்துக் கொண்டிருக்காங்க. பரலோக அக்கினி இறங்கட்டும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள, ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவருடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே தங்களுடைய வழியை உம்முடைய வசனத்தினால் சுத்தம் பண்ணட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால பெற்றோர்கள் ஒருவருக்கு ஒருவர் உணரட்டும் ஆண்டவரே. தங்களுடைய சுய லாபத்திற்காக தேவ ராஜ்யத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற சத்துருவின் திட்டங்கள் உடைக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே உம்முடைய ராஜ்யம் வரணும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள தேவ ராஜ்யம் வரணும். சமாதானத்தின் உடன்படிக்கை வைப்பீராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமில்லாத எல்லா அசுத்தத்தின் வல்லமைகள் முறியடிக்கப்படுவதாக, சாபக்கட்டுகள் முறியடிக்கப்படுவதாக. ஆகான் வைத்திருந்த ஆண்டவரே கர்த்தாவே தேவனுக்கு அருவருப்பான பொருள்கள் அகற்றப்பட்டது போல அப்பா இயேசுவின் நாமத்தினால உமக்கு பிரியமில்லாத எந்த அசுத்தங்கள் எந்த குடும்பங்களுக்குள் இருந்தாலும் தேவன் அனுமதிக்காத எல்லாவற்றையும் அகற்றுவீராக. ஏசப்பா நீ நன்றியோடுமை துதிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. அப்பாவுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்குள்ள வரட்டும். அப்பா ரட்சிப்பு உங்களுடையது ஆண்டவரே. ரட்சிக்கப்படாத மனிதர்கள் மித்தமா குடும்பங்களுக்குள்ள அலைபாருகிற எல்லா சத்துருவின் எதிர் வல்லமைகளை அழித்து எல்லா குடும்பங்களுக்குள்ள ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிடுவீராக. அனுதினமும் ரட்சிக்கப்படுகிறவர்களை சபையில சேர்த்த தேவன் ரட்சிக்கப்படாத நபர்களை தேவன் தெரிந்து கொண்டு முன்குறித்த நபர்களை ரட்சிப்பீராக. தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள இருக்கும்படி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும்.
எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.